ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான குழந்தைகளே, நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாம் ஞாயிற்றுக்கிழமை, தவக்காலத்தின் மத்தியிலே ஒரு உயிர்ப்பு பெருவிழா என்று அழைக்கப்படுகிறது. ஏன் தெரியுமா? உயிர்ப்பு பெருவிழாவுக்கு இன்னும் 4 வாரங்கள் இருந்தாலும் கூட ஆண்டவருடைய உருமாற்ற நற்செய்தி நமக்கு 3 ஆண்டுகளிலும் வாசிக்கப்படுகிறது. எனவே இந்த ஞாயிற்றுக்கிழமை Easter in the middle of the Lent என்று அழைக்கப்படுகிறது. உயிர்ப்பு தவக்காலத்தின் மத்தியிலே என்று அழைக்கப்படுகிறது. பாருங்கள், இன்றைக்கு அருமையான விவிலிய பகுதிகள் நமக்காக, நம்பிக்கையூட்டுவதற்காக, உற்சாகம் தருவதற்காக. சில சமயத்தில் சில பேர் புலம்புறாங்க, கோயிலுக்கு போய் என்ன பிரயோசனம், கடவுளை நம்பி என்ன பிரயோசனம், கடவுள் நம்பிக்கையே இல்லாதவங்க கூட நல்லா இருக்க மாதிரி தெரியுதே, நான் மட்டும் எதுக்கு கோயிலுக்கு போகணும் என்று கூட சில பேர் முறையிடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு இறை வார்த்தை நம் எல்லாருக்கும் சொல்லுகிறது, உங்களுக்கும் சொல்லுகிறது, எனக்கும் சொல்லுகிறது. கடவுளை நம்பினால் ஏமாந்து போக மாட்டோம். உண்மையான மகிழ்ச்சி, நிம்மதி, மன நிறைவு ஆண்டவரை நம்புவோருக்குத்தான். இந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை 3 ஆண்டுகளிலும் அபிரகாமை பற்றிய வாசகம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், முதல் ஆண்டுல அபிரகாமினுடைய அழைப்பை பற்றி, உன் நாட்டை விட்டு, வீட்டை விட்டு, இனத்தை விட்டு நான் சொல்லுகின்ற இடத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். அந்த பகுதி. சென்ற ஆண்டு அபிரகாம் தன்னுடைய ஒரே மகன் ஈசாக்கை பலியிட அழைக்கப்பட்டது பற்றி பாருங்கள். ஆனால் கடவுள் பலியிட சம்மதித்தாரா? சம்மதிக்கவில்லை. கடவுள் காப்பாற்றினார், ஈசாக்கை காப்பாற்றினார், மகனை மீண்டும் கொடுத்தார். இந்த ஆண்டு அபிரகாமோடு கடவுள் செய்த உடன்படிக்கையை பாருங்கள்.
உடன்படிக்கைனா நான் உனக்கு வாக்களிக்கிறேன், அதை மீறினா என்ன நடக்கும் என்று நான் இப்போது சொல்லுகிறேன் என்று அர்த்தம். பாருங்கள், கடவுள் அபிரகாம்கிட்ட என்ன சொல்றார் தெரியுமா? நீ ஒரு பசு, ஒரு வெள்ளாடு, ஒரு செம்மறியாடு எல்லாவற்றையும் கொண்டு வா, அதோடு சேர்த்து நீ புறாக்களையும் கொண்டு வா என்றெல்லாம் கடவுள் சொல்லுகிறார். உடனே என்ன நடக்கிறது? அந்த பசுவையும் இந்த ஆடுகளையும் இரண்டாக வெட்டும்படியாக கடவுள் கட்டளையிடுகிறார். ஒரு பாதி இந்த பக்கம், ஒரு பாதி இந்த பக்கம். அதன் நடுவில் உடன்படிக்கை செய்பவர்கள் நடந்து போக வேண்டும். அபிரகாம் நடக்கவில்லை. ஒரு தீச்சட்டி, அதன் நடுவில் ஒரு தீ பந்தம் நடந்து போகிறது. அது யாரை குறிக்கிறது என்றால் கடவுளை குறிக்கிறது. கடவுள் வெட்டப்பட்ட அந்த மிருகங்களுக்கிடையே நடந்து போகிறார். புறா சின்னதா இருந்ததுன்னு புறாவை வெட்டவில்லையாம். வெட்டப்பட்ட மாடு, வெட்டப்பட்ட இரண்டு ஆடு, இவற்றின் நடுவே கடவுள் நடந்து போகிறார். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வார்த்தையை மீறினால் எப்படி இந்த ஆடு மாடு எல்லாம் வெட்டப்பட்டிருக்கோ அதே போல நானும் துண்டாவேன், அழிக்கப்படுவேன் என்ற அர்த்தமா. கடவுள் வாக்குறுதி கொடுக்கிறார். கடவுள் சொல்றார், ஆகாயத்தை பார், எத்தனை விண்மீன்கள், அதே போல உன்னுடைய சந்ததியினர் இருப்பார்கள். உன்னுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இந்த விண்மீன்கள் நட்சத்திரங்களை எண்ண முடியுமா? எண்ண முடியாது. எண்ண முடியாத அளவுக்கு உனக்கு சந்ததியினரை கொடுப்பேன், பிள்ளைகளை கொடுப்பேன், பேர பிள்ளைகளை கொடுப்பேன் என்று கடவுள் சொல்லுகிறார். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், நான் உனக்கு எகிப்து நதியிலிருந்து யூப்ரட்டிஸ் நதி வரை ஒரு பெரிய நாட்டை கொடுப்பேன். அபிரகாம் நம்பினார். நம்பினவாறே கடவுள் கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு முதல் செய்தி, நம்பி அபிரகாம் கடவுள் கூப்பிட்ட போது புறப்பட்டார். நம்பி அபிரகாம் தன் மகனை கையளிக்க அழைத்த போது தயாராயிருந்தார். அபிரகாம் கடவுளை நம்பினார். நாடு கிடைக்கும், பிள்ளைகள் கிடைப்பார்கள், சந்ததியினர் கிடைப்பார்கள் என்று. அபிரகாம் நம்பிக்கையின் தந்தை, நம் எல்லாருக்கும் மாதிரி. அவரை பின்பற்றி நாமும் நம்புவோம். இதுதான் முதல் செய்தி. கடவுளை நம்புவோர் ஏமாந்து போகவே மாட்டார். இதுதான் முதல் செய்தி. பார், மிக முக்கியமாக இன்றைக்கு இரண்டாவது செய்தி, இந்த தாபோர் மலையை பார்ப்போம். இது 3 நற்செய்தியிலுமே இருக்கு. ஏறக்குறைய ஒரே அளவுதான் விவரிக்கப்பட்டிருக்கிறது. மார்க்கு நற்செய்தியில் அது 7 வசனம், மத்தேயு நற்செய்தியில் அது 8 வசனம், லூக்கா நற்செய்தி இன்றைக்கு வாசிக்கப்பட்டதில் அது 9 வசனம். 7, 8, 9 வசனத்தில்தான் இன்றைய நற்செய்தி பகுதி 3 ஆண்டுகளிலும் அமைகிறது, ஏறக்குறைய ஓரளவு. லூக்கா தனக்குரிய பாணியில் அதை எப்படி விவரிக்கிறார் என்று பாருங்கள். இது எதன் பின்னணியிலே வந்தது என்றும் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு தன்னை பற்றி மக்கள் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்று கேட்டார். மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? அதற்கு அவர்கள் பதில் சொன்னார்கள், இறைவாக்கினர் ஒருவர் அல்லது ஜெரமையா, இப்படியெல்லாம் திருமுழுக்கு யோவான், இப்படியெல்லாம் பதில் சொன்ன. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சீமோன் பேதுரு ராயப்பர் என்ன சொன்னார்? நீர்தான் மெஸ்ஸியா, உயிருள்ள கடவுளின் மகன் என்றார். உடனே கடவுள் ஆண்டவர் இயேசு அவரை பாராட்டினார். கடவுள்தான் உனக்கு வெளிப்படுத்தினார். ஆனால் உடனே ஆண்டவர் தனக்கு நேர இருக்கிற பாடுகளை பற்றி, ஏன் உயிர்ப்பை பற்றி கூட முன்னறிவித்தார். உயிர்ப்பை பற்றி பேசுறது ராயப்பர் காது கேட்கல, ஆனால் பாடுகளை பற்றி துன்பத்தை பற்றி பேசியது ராயப்பர் கேட்டது. உடனே அவரை ரகசியமாக கூட்டுக்கிட்டு போய், என்னது உன்னை பின்பற்ற நான் வந்தேன், பாடு துன்பம் வேதனை சிலுவை இதெல்லாம் பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு இது உமக்கு நேரம். உடனே இயேசு என்ன சொன்னார் உங்களுக்கு தெரியும்? போ பின்னாலே சாத்தானே. கொஞ்ச நேரம் முன்னாடி தான் அவரை பாராட்டினார், கடவுள் தான் உன்னை வெளிப்படுத்தினார். இப்ப சிலுவையில் இருந்து அவரை தடுக்க நினைக்கும் போது போ பின்னாலே சாத்தானே என்று சொன்னார். இந்த பின்னணியில் தான் இது நிகழ்ந்த பிறகுதான் ஒரே குழப்பம். ஒரு விதத்தில் ஆண்டவருக்கே தெளிவு தேவைப்பட்டது என்று நினைக்கிறேன். உண்மையாவே நான் சிலுவை சுமந்துதான் மக்களை மீட்க வேண்டுமா? அதை விட அதிகமாக இந்த சீடர்களுக்கு ஒரு தெளிவு தேவைப்பட்டது. என்னன்னோ நல்லதா நடக்கும்னு சொல்லி இவரை பின்பற்றி வந்தா இந்த ஆள் என்னன்னா துன்புறணும் இப்படிலாம் சொல்றாரே, நம்ம மினிஸ்டர் ஆகலான்னு பார்த்தோம், ஏமாந்து போயிட்டுண்டா அப்படின்னு சொல்லி போக நினைத்திருந்திருப்பார்கள். அந்த நேரத்தில் மூன்று சீடர்கள், முக்கியமான சீடர்கள், பேதுரு, யாக்கோபு, யோவான், மூணு பேரையும் அழைத்து கொண்டு அவர் ஒரு உயர்ந்த மலைக்கு போகிறார். அங்கே நடப்பது லூக்கா சொல்றார், அங்கே ஜெபித்து கொண்டிருந்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபியுங்கள் ஆண்டவரை போல. ஜெபம் மட்டும் முக்கியம் இல்லை என்றால் ஆண்டவர் இவ்வளவு நேரம் செலவழித்திருந்திருக்க மாட்டார். நான் என்னுடைய சிலுவை பாதையில் 9வது ஸ்தலத்திலே நான் இப்படி சொன்னேன். என் பாடுகளுக்காய் விழித்திருந்து ஜெபிக்கும்படி என் அன்பு சீடர்களிடம் கேட்டேன். அவர்களோ ஜெபிக்கவில்லை, உறங்கிவிட்டார்கள். இப்போது நான் கீழே விழுகிறேன், மூன்றாம் முறையாக கீழே விழுகிறேன். நீ ஜெபிக்கிறாயா? நானோ வென்றால் கருக்கலாயிருக்கும் போதே எழுந்து ஜெபித்தேன். பகலெல்லாம் நற்செய்தி அறிவித்தேன், நோயாளிகளை குணப்படுத்தினேன், பேய்களை ஓட்டினேன். மாலையானதும் தனிமையானதோர் இடத்துக்கு சென்றேன், ஜெபித்தேன். சில நாட்களில் இரவு முழுவதும் ஜெபத்திலே கழித்தேன். ஜெபிக்க கற்று தாரும் என்று கேட்ட என் சீடர்களுக்கு தாட்சியோடும் விடாமுயற்சியோடும் ஜெபிக்க நான் கற்றுக் கொடுத்தேன். கெத்செமனி தோட்டத்திலே ஜெபித்தேன், சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் போது ஜெபித்தேன். வேலை வேலை என்று ஓயாமல் அலைகின்ற நீ நாள்தோறும் ஜெபிப்பதுண்டா? ஆறுதல் அளிக்கின்ற உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கின்ற வல்லமையுள்ள என் வார்த்தைகளை வாசிப்பதுண்டா, கேட்பதுண்டா? திரைப்படங்களுக்கு, மொபைலை பயன்படுத்துவதற்கு, டிவி முன் விளையாடுவதற்கு நேரம் செலவழிக்கிற நீ திருப்பலிக்கும் திருவழிபாட்டு கொண்டாட்டங்களுக்கும் இறை வார்த்தைக்கும் எவ்வளவு நேரம் செலவழிக்கின்றாய்? ஜெபமின்றி ஜெயம் இல்லை. எல்லா சக்தியும் வல்லமையும் ஜெபத்திலிருந்து தான் புறப்படுகிறது. பாருங்கள், இன்றைக்கு ஆண்டவர் தாபோர் மலைக்கு ஜெபிக்க போனார். வழக்கமாக ஜெபிக்க போனார். ஜெபிக்கும் போது நிகழ்வது என்ன? தோற்றம் மாறுகிறது. நீ ஜெபி. ஜெபின்னா என்ன? ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது, இதுதான் ஜெபி. ஆண்டவரோடு பேசினால் தோற்றம் மாறுகிறது. மார்க் அதை பத்தி சொல்லும்போது, இந்த உலகத்துல எந்த வண்ணானும் டோபியும் அவ்வளவு அழகா துவைக்கவே முடியாது, அப்படி ஒளி வீசினாராம் ஆண்டவர். பாருங்கள், ஜெபித்தால் ஒளி வீசுவோம். பவுடர் போட்டா ஒளி வீசுவோம் நினைச்சுக்காதீங்க, மேக்கப் பண்ணா ஒளி வீசுவோம் நினைச்சுக்காதீங்க. ஆண்டவரோடு நேரம் செலவிடு, நீ ஒளி வீசுவாய், உன் முகம் நன்றாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். காலை ஜெபம், மாலை ஜெபம் கட்டாயமாக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் இல்லாமல் எதுவுமே இல்லை. அப்ப எப்படி இருந்ததுன்னா, பேதுரு என்ன சொல்றார், ராயப்பர் என்ன சொல்றார், ஆண்டவரே இங்கே இருப்பது எத்துணை நன்று, உமக்கு ஒன்றும் மோயீசனுக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக கூடாரம் மூன்று அமைப்போம், இங்கே இருக்கலாம் போல இருக்குது. மோட்சம் இதுதான், உம்முடைய பிரசன்னம் தான் எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது, இங்கே இருக்கலாம்னு சொல்றார். அந்த எலியாவும் மோசேவும் லூக்கா மட்டும் சொல்றாரு, அவருடைய பாடுகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்களாம். நீ பாடுகளை ஏற்றுக்கொள், தந்தையின் திருவுள்ளம் அதுதான், நிச்சயமாக இந்த மாட்சி நிரந்தரமாக உன்னுடையதாகும் என்று சொன்னார்களாம். பாருங்கள், எல்லாத்த விட முக்கியமா மேகம் அங்கே சூழ்ந்தது. அந்த மேகத்திலிருந்து ஒரு பெரிய குரல் கேட்டது, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள். இதுதான் ஆயருடைய விருது வாக்கு. அவருக்கு செவி சாய்க்க, டு லிசன் டு ஹிம். யார் சொல்றது? தந்தை கடவுள் தாபோர் மலையில எல்லாருக்கும் சொல்லுகிறார் பாருங்க, அவருக்கு செவி சாயுங்கள். இவரை விட்டுட்டு ஓடிடலான்னு தானே நினைச்சீங்க. பாருங்க எவ்வளவு பெரிய மாட்சிமையை இப்போது நீங்கள் காண்கிறீர்கள். ஓடாதீர்கள், இவர் சொல்கிறபடி நடங்கள், இவருக்கு செவி சாயுங்கள். கானாவூர் திருமணத்துல நம்முடைய அன்பு தாய் கன்னிமரியா என்ன சொன்னாங்க? என் மகன் சொல்வதற்கே செவி சாயுங்கள், அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். இதை ரெண்டையும் முக்கியமா வச்சுதான் நான் ஆயராக நியமிக்கப்பட்ட போது விருது வாக்கு ஒன்று தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று மாதா சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு செவி சாயுங்கள். தந்தை கடவுள் சொல்லுகிறார் சீடர்களுக்கு, என் மகனுக்கு செவி சாயுங்கள் என்று. அதுதான் விருது வாக்கு. கடவுளுக்கு செவி சாய்த்தால் பெற்றோருக்கும் செவி சாய்ப்போம், பிள்ளைகளுக்கும் செவி சாய்ப்போம், கணவருக்கும் செவி சாய்ப்போம், மனைவிக்கும் செவி சாய்ப்போம், தேவையில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் செவி சாய்ப்போம். அது கடவுளின் விருப்பமாக இருக்கிற பட்சத்தில் பாருங்கள், செவி சாயுங்கள் பிரியமானவர்களே. அதுதான் கடவுள் இன்றைக்கு கேட்கிறார், என் மகனுக்கு செவி சாயுங்கள்.
இந்த அனுபவம் அவர்களுடைய நாடி நரம்புகளை முறுக்கிவிட்ட ஒரு அனுபவம். இதை நம் வாழ்க்கைக்கு பயன்படுத்துவோம் இந்த நிகழ்வை. இப்போ சின்ன பிள்ளைங்க சில பேர் நினைக்கலாம், அந்த பையன் படிக்காமே மார்க் வாங்குறான், காப்பி அடிக்கிறான், எப்படியாவது பாஸ் பண்ணா போதும்னு நினைக்கிறான். நான் அப்படி செய்யலாமா? துன்பம்தான் கஷ்டப்பட்டு படிப்பது, துன்பத்தின் வழியாகத்தான் மீட்பு. யாரை ஏமாற்றினாலும் கடவுளை ஏமாற்ற முடியாது. தாபோர் மலையில் உம்மையே மாட்சியோடு காண்பித்தீரே அன்பு ஆண்டவரே, உம்மை பார்க்கிறேன், எனக்கென்று வெற்றி வாகை காத்திருக்கிறது, கஷ்டப்பட்டு படிப்பேன். நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது. குடும்ப சூழ்நிலையில ஏன் தான் இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டனோ தெரியலையே, ஏன் தான் வந்து வாச்சானோ தெரியலையே, என் பிள்ளைங்களுக்காக பார்க்குறேன், விட்டுட்டு ஓடிடலான்னு இருக்கு, கொடுமை இவன் கூட ஒரு நாள் இருக்கிறதே என்று சில பெண்கள் புலம்புகிறார்கள். துன்பம், வேதனை. இந்த துன்பத்தினுடைய ஆண்டவரை பற்றிக்கொள், ஆண்டவரோடு பேசு, அவர் பேசுவதை கேள், வல்லமை அளிப்பார் ஆண்டவர். உன் கணவரை மாற்றுவார் ஆண்டவர். நம்முடைய தொழில், வியாபாரம் நேர்மை இல்லாமல், நீதி இல்லாமல், நற்செய்திக்கு புறம்பான விதத்துல இன்னும் கொஞ்சம் காசு சேர்த்தா போதும், பணம் தான் எல்லாம். சென்ற வாரம் வாசிச்சோமே, பேய் வந்து ஆண்டவரை சோதிக்குது, எல்லாத்தையும் உனக்கு கொடுக்குறேன் பாரு பாரு, இத்தனை ஊரு, ஒரு பிளாட் இருந்தாவே போதும், ஊரையே கொடுக்குறேன்னா ஓ அது சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், காலில் விழுறேன்னு தானே நிறைய பேர் சொல்லுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. பணம், பதவி, புலனின்பம், இதற்காக கடவுளை விட்டு பிரிந்து கண்டபடி வாழ்கிற கூட்டத்தில் இல்லை, நேர்மையோடு உண்மையோடு கடவுளுக்காக வாழ்வேன். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் அழைப்பது. பிரியமானவர்களே, கஷ்டப்பட்டு உழைப்பது கடினமான வழி, துன்பத்தினோடு பொறுமை காப்பது, தியாகம் செய்வது, நேர்மையோடு வாழ்வது, எல்லாவற்றுக்கும் அர்த்தம் உண்டு. அநியாயமாக துன்புறுவோருக்கெல்லாம், குடும்பத்துக்காக தியாகங்கள் செய்பவர்களுக்கெல்லாம், கஷ்டப்பட்டு உழைப்பவர்களுக்கெல்லாம், படிப்பவர்களுக்கெல்லாம், பாடம் கற்றுக் கொடுப்பவர்களுக்கெல்லாம் தாபோர் மலை ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். சிறிது நேரம் பார்க்கின்றீர்களே என்னுடைய மாட்சிமையை, இந்த மாட்சிமை நிரந்தரமாகும்.
மனம் தளர்ந்து விடாதீர்கள். இந்த இரண்டாவது வாசகத்திலே அதைத்தான் பவுலும் சொன்னார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் எத்தனையோ பேர் சிலுவைக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள். வயிறே அவர்கள் கடவுள், மானக்கேடே அவர்கள் மகிமை. நமக்கோ வானகமே தாய் நாடு, அங்கிருந்துதான் மீட்பர் வருவார் என காத்திருக்கிறோம். நமக்கோ வானகமே தாய் நாடு. நம்ம எல்லாரும் மோட்சத்துக்கு போகணும். நான் போகணும், ஃபாதர்லாம் போகணும், அக்ரஹார மக்கள் போகணும். அதுதான் தாய்நாடு. ரோமில் நான் படிக்கும்போது என்னதான் நல்லா படித்தாலும் எப்போதான் இந்தியாவுக்கு வருவோமோ அப்படின்னு சொல்லி தான் ஆசையாக இருக்கும். என்னதான் நம்ம இங்கே இந்த உலகத்தில் இருந்தாலும் நம்மெல்லாம் மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னு தான் ஆசையாக இருக்கும். அதற்காக துன்புறுவோம், நல்லது செய்தும் துன்புறுவோம், சிலுவையோடு இணைவோம். இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன், இவரை உயிர்த்தெழ வைத்தேன், இவருடைய மாட்சியில் உங்களுக்கும் பங்களிப்பேன் என்று ஆண்டவர் கூறுவதை கேட்போம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, லூர்து அன்னை விண்ணகத்தை நோக்கிதான் நம்மை வழிநடத்துகிறார். அக்ரஹாரம் லூர்து அன்னை நமக்காக பரிந்து பேசி மனம் தளராமல் நம்பிக்கை பயணத்தில் அபிரகாமை போல, அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை போல, ஆண்டவர் இயேசுவின் போதனையின்படி அவருக்கு செவிசாய்த்து வாழ துணை செய்வார்களாக. ஆமேன்.